வணக்கம். வெடி தேங்காய் பற்றிய சில தகவல்கள். சத்தான ருசியான பல உணவுகளை இந்த தலைமுறை மறந்துவிட்டது. அதில் ஒன்று வெடி தேங்காய். கிராமங்களில் சிறுவர் சிறுமியர்களுக்கு அவ்வப்போது இதனை கொடுப்பார்கள். அது என்ன வெடி தேங்காய் என்று பார்க்கலாம். முற்றிய தேங்காயை எடுத்துக்கொண்டு அந்த தேங்காயின் ஓடு தெரிகிற வரைக்கும் நார் பகுதியை சுத்தமாக முழு முழுவென்று உரித்து எடுத்துவிட வேண்டும். குடுமியை நீக்கிவிட்டு தேங்காய் கண்ணில் துவாரமிட்டு உள்ளே இருக்கும் தேங்காய் தண்ணீரை முழுவதுமாக வெளியேற்றி விடுவார்கள். இதன் பின்னர் தேங்காய் கண்ணின் துவாரம் வழியாக அரைகுறையாக உடைத்த பொட்டுக்கடலை மற்றும் சர்க்கரை கலவை உள்ளே செலுத்துவார்கள். இதன் பின்னர் கெட்டியான புளியால் துவாரத்தையும் அடைத்து விடுவார்கள். இப்போது விறகு அடுப்பு மூட்டி அதற்குள் இந்த தேங்காயை போட்டு விடுவார்கள். நெருப்பில் எரிய தொடங்கும் தேங்காய் ஒரு கட்டத்தில் வெப்பம் தாங்காமல் டப் என்று வெடித்து ஓடு திறக்கும். ஓடு வெடித்தவுடன் தேங்காயை அடுப்பிலிருந்து எடுத்து வெளியே வைத்து ஆற விடுவார்கள். சூடு முற்றிலும் தணிந்த பிறகு தேங்காய் ஓட்டை நீக்கிவிட்டு தேங்காயை சில்லு சில்லு போட்டு சிறுவர்கள், சிறுமியர்கள், பெரியவர்கள் அனைவரும் உண்பார்கள். இதுதான் வெடி தேங்காய். தேங்காயில் இருக்கும் பல்வேறு சத்துக்களும் பொட்டுக்கடலை சர்க்கரையில் இருக்கும் சத்துக்களும் உடலை வலுவாக்கும். இதெல்லாம் இப்போதைய தலைமுறைகளுக்கு தெரிவதில்லை. நன்றி.